பெண்களை குறை கூறும் ஆண்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் வெளியே வரவில்லை என்றால், அவர்கள் ஆடையை ஒழுங்காக அணிந்திருந்தால், அவர்கள் என்னிடம் பேசாமல் இருந்திருந்தால் நாங்கள் ஏன் தவறு செய்ய போகின்றோம், நாங்கள் ஏன் அவர்களை பார்க்க போகின்றோம் என்றும் கூறும் ஆண்கள் புரிய வேண்டியது, உன் தாய் ஒரு பெண்தான், உன் சகோதரி ஒரு பெண்தான், உன் மனைவி ஒரு பெண்தான். இஸ்லாம் பெண்களை ஒழுங்குபடுத்தும் முன், அவர்களுக்கு ஒழுக்கத்தை கற்பிக்கும் முன் ஆண்களை ஒழுங்குபடுத்துகின்றது. நீ பெண்களை பார்க்காது என்று கூறிவிட்டு தான் நீங்கள் ஒழுக்கமாக இருங்கள் என்று பெண்களை கட்டளையிடுகின்றது. எத்தனை காலம்தான் பெண்களை குறை கூறிக்கொண்டே இருப்போம்? நாம் மாறினால் அவர்கள் மாறுவார்கள். நாம் பார்வையை குறைத்தால் அவர்கள் ஆடையை அதிகப்படுத்துவார்கள். நாம் பேசுவதை தடுத்தால் அவர்கள் முன்மாதிரி பெண்களாக திகழ்வார்கள். பெண்களை குறை கூறும் ஆண்களுக்கு சொல்கின்றோம், இஸ்லாத்தை முதல் முதலில் ஏற்றது ஒரு பெண்தான். இஸ்லாத்திற்காக முதல் முதலில் உயிரை தியாகம் செய்தது ஒரு பெண்தான். ஆண்கள் இல்லாமல் பெண்கள் இந்த உலகத்தில் உயர முடியும். ஆனால் பெண்கள் இல்லாமல் ஆண்கள் இந்த உலகத்தை பார்க்க கூட முடியாது.